அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ அடுத்தது group2 exam call for பண்ணியிருக்காங்க. ஆனாலும் மாணவர்களால் group4 கடந்து போய் group2 படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எப்பொழுதும் group4 exam நடக்கும், வருஷம் வருஷம் நடக்கும். அது நடந்து முடிஞ்சோன்னா ஒரு 2-3 நாள் பசங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. கொஷின் ஈஸியாக கஷ்டமாக, என்ன கஷ்டமாக இருந்துச்சு, உனக்கு ஈஸியாக இருந்துச்சா, நான் அதெல்லாம் படிக்கலை, இதெல்லாம் இங்கேருந்து கேட்டாங்க அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் இவ்வளோ நாள் நடந்து இவ்வளோ நாள் கடந்ததுக்கு அப்புறமும் group4 விட்டு அவங்களால அடுத்த ஸ்டெப் போக முடியலன்னா அதுக்கு காரணம் இது வந்து ஈஸியாக கஷ்டமாங்கிற கான்செப்டே இல்லை, அதையும் தாண்டின ஒரு இஷ்யூவில் பசங்க இருக்காங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து எங்கேருந்து வேணாலும் வரலாம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எதை படிக்கிறதுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டே பசங்களுக்கு இல்லாமல் போயிடும். அப்படி ஒரு ஃபீலை தான் இந்த group4 exam ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே தமிழ் அப்படிங்கிறது பள்ளி புத்தகத்திலேருந்து தான் மெஜாரிட்டி கொஷின் இருக்கும். ஏதோ ஒரு சில கொஷின்ஸ் மட்டும்தான் வெளியிலேருந்து கேட்பாங்க, அதுவுமே பசங்க கெஸ் பண்ணி போட்டுருவாங்க. ஆனால் இந்த முறை வெளியிலேருந்து எடுத்திருக்காங்கங்கிறது பிரச்சனை இல்லை, அது எங்கெங்கேருந்துலாம் எடுத்திருக்காங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற புக்கிலேருந்து எடுத்திருக்காங்க, இதையெல்லாம் தான் பசங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸாக இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்தது அவங்க group2 exam படிக்கணும்னா இப்போ வேறு எங்கேருந்து படிக்கிறது, எங்கே சோர்ஸ் இருக்கும்? இப்போ நம்ம ஒரு புக்கில் படிக்கிறோம் அவுட் சோர்ஸில், ஆனால் அந்த புக்கிலேருந்து கேட்கலன்னா, ஏன்னா இப்போ இவங்க வந்து ஒரே ஒரு கொஷின் ஒரு அவுட் சோர்ஸ் புக்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால, அந்த ஒரு கொஷின் கேட்டிருக்காங்கிறதுனால அந்த ஒரு புத்தகமே ஒரு 1000 பேஜ் இருக்கும். அந்த 1000 பேஜ் உட்காந்து நம்மளால் படிக்க முடியுமா? ஒருவேளை அந்த கொஷினை அந்த பேஜ்லேருந்து கேட்கலன்னா, அந்த புக்லேருந்து அந்த டைம் வராமல் போயிடுச்சுன்னா, வேற ஏதோ ஒரு புக்கில் ஒரு கொஷின் கேட்டுட்டாங்கன்னா அதுக்குன்னு அந்த ஒரு புக்கை உட்காந்து படிக்க முடியுமா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் பசங்களுக்கு இது பெரிய இஷ்யூவாக இருக்கிறதுனால தான் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. ஸோ கண்டிப்பாக இதுக்கான ஒரு விளக்கத்தை பசங்களுக்கு கிளியராக சொல்லுங்கள். அடுத்து என்ன பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் கேள்விகள் எப்படி இருக்கும்? ஏன்னா இது ஒரு group4 exam, ஒரு 10th குவாலிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்னு நீங்களே பதிவு பண்ணிட்டீங்க. ஒரு டிகிரி லெவல் எக்ஸாமுங்கிறது group2 group 1 அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த group4 அப்படிங்கிறது 10th படித்து முடித்தவங்க மட்டும்தான், அதாவது அவங்களுக்கு இருக்கிற எக்ஸாம்னு பார்த்தா இது ஒன்று தான். 10th 12th வரைக்கும் படித்தவங்க இந்த ஒரு எக்ஸாம் தான் எழுதுவாங்க, மற்ற எக்ஸாம்ஸ்லாம் டிகிரி முடித்தவங்கன்னு ஆகிடும். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் கேள்விகள் இருக்கணும்னு பசங்க எதிர்பார்க்கறதுல எந்த விதமான தவறுமே இல்லை. ஸோ பசங்க சைட்லேருந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிளை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு பார்த்து எடுக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை கூட மதுரையில் ஒரு இது சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்துகிறாங்க எல்லாரும் சேர்ந்து. ஸோ மாணவர்கள் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறவங்க சேஃபாக போங்க, சரியா? அதான் பஸ்லலாம் போகிறீங்க, ரொம்ப லாங்லேருந்து ஏதாவது போகிறீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக போங்க, சரியா? அதாவது முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க, எப்படி கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு கரெக்டாக வந்துருங்க. அது ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம்.
அதாவது எங்களுக்கு இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, இதை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் அது. புரியுதா உங்களுக்கு? அது கவனம், எங்களுக்கு இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, நாங்கள் எல்லாரும் இங்கே இவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம், இங்கே எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது கவனிங்க அப்படின்னு கவனத்தை நம்ம ஈர்த்து நமக்கான சொல்யூஷனை நம்ம கேட்கறது தான் அந்த போராட்டம். ஸோ அதில் வந்து மதுரையை சுற்றி இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. ஸோ ரொம்ப லாங்லேருந்து போகிறவங்க கொஞ்சம் பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பஸ்ஸஸ்லாம் முன்னாடியே புக் பண்ணி கரெக்டாக போயிட்டு வாங்க, சரியா? ஸோ அப்போ கண்டிப்பாக மாணவர்களுக்கு ஏதோ ஒரு விளக்கம், இது அதாவது ஏதோ ஒன்றுனா இதுக்கான சொல்யூஷனாக இருக்கக்கூடிய ஒரு விளக்கம். அப்போ தான் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும், அப்போ தான் அவங்களால பிளான் பண்ணி படிக்க முடியும். ஸோ அதனால் தயவு செஞ்சு மாணவர்களுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துருங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும், இதுக்கான ஆக்ஷன் என்ன எடுத்தால் பசங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிறத பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், தமிழுடைய ஆழம் நம்ம சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அது கடலை விட பெரியது. அது கடல் கூட இல்லை, கடலை விட பெரியது தமிழ். அப்படிப்பட்ட தமிழை போய் நம்ம அவுட் சோர்ஸ் படிக்கிறோம் அப்படிங்கிறதுனால எவ்வளவு புக் இருக்குது, எவ்வளவோ புலவர்கள் எழுதின புக் இருக்குது, முனைவர்கள் எழுதின புக் இருக்குது, டாக்டர் பட்டம் வாங்கிய நிறைய பேர் எழுதியிருக்காங்க, நிறைய தமிழ் புக் இருக்குது. ஸோ அப்படி எவ்வளோ புக்கு நம்மளால் படிக்க முடியும்? இந்த ஒரு டைம் தான் கொஷின் கஷ்டமாக இருக்கும், அடுத்த டைம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று மாறுன்னு சில கொஷின்ஸ் TNPSC லேருந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது சொல்லிடுறாங்க. அதாவது ஒரு வருஷம் இந்த ஒரு டைம் அப்படிங்கிறது இல்லை, ஒரு வயசு கூடிரும். இந்த அட்டம்ப்ட் இல்லாமல் அடுத்த அட்டம்ப்ட் பசங்க எழுதுறாங்கன்னா ஒரு வயசே கூடிரும். இந்த ஒரு அட்டம்ப்ட் எழுதுறதுக்கே அவங்க தனிப்பட்ட முறையில் எவ்வளவு சூழ்நிலைகளை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்கன்னு நம்ம யோசிக்கணும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனையை சரிப்படுத்துறதுக்காக எப்படியாவது நம்ம இதை இந்த அட்டம்ப்ட் நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த ஒரே ஒரு அப்படின்னு அனுமதி கேட்டுலாம் நிறைய பேர் எழுதுறாங்க வீட்டில். அப்படி அவங்களுடைய சூழ்நிலையும் அவங்களுடைய வயதும் இந்த ஒரு ஆண்டை தாண்டி அடுத்த ஆண்டு போனால் அது மாறிடும். அடுத்த வருஷம் அவங்களால படிக்க முடியுமான்னு கேட்டால் தெரியல. அவங்களால அடுத்த வருஷம் இதே வயசில் இருப்பாங்களா? கிடையாது, ஒரு வயசு கூடிரும். இப்படி ப்ராக்டிக்கலாக நிறைய இஷ்யூ இருக்குது. பசங்க கண்டிப்பாக கொஷின் வந்து கஷ்டமாக ஏன் எடுக்கிறீங்கன்னே கேட்கல. பசங்க கஷ்டமாக எடுக்கிறீங்கன்னு கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் கொஷின் ஈஸி கஷ்டங்கிறது இது இல்லை அப்படின்னு. அதாவது கஷ்டம்னா என்ன, ஒரு புக்கில் இருக்கிற ஒரு டேட்டாவை அதை அட்டன் பண்ண முடியாத மாதிரி நல்லா ட்விஸ்ட்டு வச்சு கேட்கலாம். அதை வந்து பசங்க தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டு வந்துருவாங்கல்ல, அதெல்லாம் கஷ்டம்னு சொல்லலாம். இல்லையா கொஞ்சம் வெளியில், அதாவது கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வெளியில் போய் ஒரு 4 ஆப்ஷன் பொறுத்துக்க வைக்கிறீங்கன்னா அதில் 2 ஆப்ஷன் புக்கில் இருக்கிறதாகவும் இன்னொரு 2 விஷயம் இது வரைக்கும் என்னன்னே தெரியலங்கிறத கூட நீங்கள் அதில் தூக்கி வைக்கலாம். அந்த படித்த 2 வச்சு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம்.
ஆனால் இது கஷ்டமே இல்லை. ஏன்னா பசங்க கஷ்டமான எக்ஸாம்ஸ்லாம் எழுதியிருக்காங்க, அவங்களால கஷ்டமான எக்ஸாமை ஹேண்டில் பண்ண முடியும், அவங்களுக்கு அது புதுசு கிடையாது. ஆனால் இது ஏன் புதுசுனா இது ஈஸி கஷ்டம்னு இல்லை, அதெல்லாம் தாண்டினது. ஸோ அப்போ இதுக்கான சொல்யூஷன் கன்ஃபார்மாக இது அடுத்த கட்டத்துக்கு பசங்க படிக்கணும், அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு எங்கேருந்து இதெல்லாம் படிக்கணும், இல்லையா அந்த லிமிட்டை குறைங்க, அந்த அளவுக்கு போகக்கூடாது. புத்தகத்திலேருந்து தான், அதாவது ஒரு 90 கேள்வி புத்தகத்துலேருந்து எடுத்துகிட்டு ஒரு 10 கேள்வி நீங்கள் வெளியில் போனால் கூட அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பசங்க அதை கெஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரு 90 கேள்வி புத்தகத்தை, புது புக்கு, பழைய புக்கு, சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே அடிப்படையாக வச்சு ஒரு 90 கேள்விகளும் ஒரு 10 கேள்விகள் வெளியிலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா அதை பசங்க ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ணிடுவாங்க, அது வேற. ஆனால் ரொம்ப பாதிக்கு பாதிக்கிட்ட வெளியிலேருந்துலாம் வர மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்போ கண்டிப்பாக இதுக்கான ஒரு மாற்றம் வேணும். இதை யோசித்து பசங்களுக்காக சீக்கிரமாக ஒரு சொல்யூஷன் கொடுங்க. பாடத்திட்டத்திலேருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறத தாண்டி பாடத்திட்டம் அப்படிங்கிறது அதுக்கும் ஒரு வரையறை இருக்கணுங்கிறது தான் இங்கே பசங்களோட வேண்டுகோள். பாடத்திட்டம்னாலும் ஒரு வரையறை இருக்கணும்ல, அதுக்கு பாடத்திட்டம்னா எல்லாமே பாடத்திட்டம் தான். ஜாகிரபின்னு ஒரு பேர் சொல்லிட்டோம்னா அப்போ எல்லாமே ஜாகிரபி தான் அப்படின்னா அப்போ அது வந்து எதை படிக்கிறதே தெரியாமல் அதை படிக்காமே நிப்பாட்டிடுவாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் எழுதுறதுடைய ரேஷியோ கம்மியாகாமல் நம்ம பார்த்துக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ பேர் எழுத முன்ன வந்தாங்க, இப்போ அப்படியே பாதிக்கு பாதி குறையிறாங்க. அப்போது கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சொல்யூஷன் கண்டிப்பாக பசங்களுக்காக கிளாரிஃபை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்த எக்ஸாம் group2க்கும் அப்ளை பண்ணியாச்சு, அதையும் சொல்லிட்டாங்க. அதுக்கும் வேக்கன்சி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் விட்டுருக்கீங்க. ஸோ வேக்கன்சி இவ்வளோ கம்மியாக இருக்கிற பட்சத்தில் பசங்களுக்கு அது இன்னும் இதை விட ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக அவங்க படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் வர்ற மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எல்லோரும் நல்லா படிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஏதாவது ஒரு கண்டிப்பாக நடக்கும்னு ஒரு நம்பவும். சரியா? கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்களுடைய ஒரு ஒரு மெசேஜ், ஒரு ஒரு தகவலையும் பார்க்கும்போது அவ்வளோ கடினமாக இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் தனிப்பட்ட முறையில் இதில் எவ்வளோ பெரிய சூழ்நிலையில் படிச்சுட்டு இந்த அட்டம்ப்ட் எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லும் போதே புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்களுடைய வருத்தத்தை எங்கே எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. வீட்லேயும் சொல்ல முடியாது. வீட்டில் போய் கொஷின் கஷ்டம், ஈஸி கொஷின் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதை பற்றின புரிதல் tnpscயில் கேட்குறத அவங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த அட்டம்ப்டில் வீட்டில் உள்ள பையனோ பொண்ணோ ஒழுங்காக எழுதலை, அவ்வளோதான், பாஸ் ஆகலையா அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் அவங்க பார்ப்பாங்க. அப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் வேற வியூ. ஆனால் இவங்களுக்கு அது, அதாவது பசங்களுக்கு தான் தெரியும் அதில் என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க போய் எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஒவ்வொருத்தங்களும் தனிப்பட்ட முறையில் இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு ஒரு அட்டம்ப்ட் வராங்க. ஸோ அப்படி வரும்போது கொஸ்டின் ஈஸியாகிடுங்க, கஷ்டமாயிடுங்க, அது பிரச்சனையே இல்லை. ஆனால் ஈஸி கஷ்டங்கிறத தாண்டி எங்கேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஆங்கிளில் போகாதீங்க. அது வந்து ஒரு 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 ஹெல்த்தியான ஒரு காம்படிஷனை கிரியேட் பண்ணாது.
சரியா? ஸோ நல்லா பார்க்கலாம், கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். பசங்களுடைய இவ்வளோ பேர் வாய்ஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு கேட்டிருக்கும். ஸோ அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் மூலமாகவும் அவங்களுக்கு தெரிய வந்து கண்டிப்பாக இது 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 சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை அவங்க அறிவிக்கணும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக கோரிக்கை வைக்கிறோம். கண்டிப்பாக நடக்கும். சரியா? ஸோ இப்போ அடுத்தடுத்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலும் இப்போது அதாவது ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி வேலைக்கு போகணுங்கிறவங்க அடுத்தடுத்து படிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அவங்களுக்கு ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா எக்ஸாம் எழுதிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்ன பிரச்சனையாக இருந்தால் என்ன பண்ண முடியும், அவங்க பாவம் அவங்க எழுதிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் தனிப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸோட சூழ்நிலையும் பார்த்து நம்ம ஒரு பொதுவான கருத்து அப்படிங்கிறத தாண்டி அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட சூழ்நிலையில் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் இந்த இந்த விஷயங்களை அவங்களுக்கு கேட்டிருப்பாங்க. ஸோ அடுத்த வாரம் ஏதாவது நல்ல அறிவிப்பு வரும், இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணுவோம். சரியா? ஸோ கொஞ்சம் பொறுமையாக படிங்க. இனிமேல் கொஞ்சம் இன்னும் நிறைய படிக்கணும் தான், இன்னும் நிறைய புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு, அதாவது பசங்க படிக்க இங்கே ரெடியாக தான் இருக்காங்க, அதில் பிரச்சனையே இல்லை. ஆனால் எங்கே படிக்கணுங்கிறதுல தான் இங்கே பிரச்சனை. பசங்க இங்கே படிக்க ரெடியாக இருக்காங்க, கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த கஷ்டங்கிறது என்ன, நீங்கள் வந்து கொஸ்டினை ட்விஸ்ட்டாக வைங்க, குழப்பமாக வைங்க, கொஸ்டின் அட்டன் பண்ண விடாத அளவுக்கு புக்கில் உள்ளதையே நல்லா குழப்பி விட்டு வைங்க. அதெல்லாம் பசங்க அதை சொல்ல மாட்டாங்க என்றைக்குமே. இந்த கொஸ்டின் நீங்கள் ஏன் எப்படி எடுத்தீங்க மாற்றி அப்படின்னு என்னைக்காவது கேட்க போகிறாங்களா? பசங்க கேட்க மாட்டாங்க. என்னால் கொஸ்டின் கஷ்டமாக இருந்தாலும் ஈஸியாக இருந்தாலும் பசங்க அதை என்றைக்குமே ஆர்குமெண்ட்டாக முன் வைக்க மாட்டாங்க. அதை தாண்டி இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய ஆர்குமெண்ட் நடக்குது. அதனால் கண்டிப்பாக இதை கருத்தில் கொண்டு இதற்கான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷனை கிளியராக கொடுங்க. ஓகேவா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.